கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரின் இன்றைய இறைவாக்கு, உன் கால் உனக்கு இடரலாயிருந்தால் அதை வெட்டிவிடு. அவ்வாறே உடலின் உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் கடவுளின் பாதையில் இவைகள் தடையாக இருப்பின் அதை வெட்டி எறிந்துவிடு என்று ஆண்டவர் சொல்கிறார். அதோடு தொடர்ந்து சொல்கிறார், சிறுபிள்ளை ஒருவருக்கு தடையாக இருக்கின்ற ஒருவரை கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி அவன் கடலில் தள்ளுவது அவனுக்கு நலம். இயேசுவின் பாதைகளில் நடப்பதற்கு தடையாக இருக்கின்ற எதுவாக இருந்தாலும் அதை அப்பொழுதே அதே நேரத்தில் வெட்டி எறிய வேண்டும் என்பதுதான், உடைத்தெறிய வேண்டும் என்பதுதான், நீக்க வேண்டும் என்பதுதான். அது இடமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஆட்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய விருப்ப வெறுப்புகளாக இருக்கலாம். எதுவாயினும் கடவுளின் பாதைக்கு எதிராக இருக்கின்ற எல்லாவற்றையும் அறவே அப்பொழுதே ஒதுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் நாம் மற்றவருக்கு இடையூறாக அவர்கள் பாதையில், கடவுள் பாதையில் நடப்பதற்கு நாம் தடையாக இருந்தால் மிக கொடுமையான தண்டனை ஆண்டவர் சொல்கிறார். கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளுவது. அந்த மனிதன் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது என்பதுதான் இயேசுவினுடைய வார்த்தை. எனவே கடவுள் பாதையில் போகின்ற மனிதன் தடையாக இருக்கின்ற எல்லாவற்றையும் நீக்க வேண்டும். நாமும் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுக்கு எந்த விதத்திலும் கடவுளின் பாதையில் நடப்பதற்கு துர்மாதிரிகையாய் எப்பொழுதும் இருந்துவிடக்கூடாது என்பதுதான். அப்படி இருந்தால் அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி தர கடலில் தள்ள சொல்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையினால் செயலினால் நம்மையே நம்மை ஆண் ஆன்ம சோதனையிடுவோம். நம்முடைய சிறார்களுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு, எளிய மனத்தோருக்கு, சாதாரண மனிதர்களுக்கு எப்பொழுதாவது நம்முடைய வாழ்க்கையினாலும் செயலாலும் துர்மாதிரிகையாய் கடவுளின் பாதைக்கு அவர்கள் செல்லாமல் இருப்பதற்கு, தடையாக இருப்பதற்கு நாம் தடையாக இருந்திருக்கிறோமா? ஆன்ம சோதனையிடுவோம். அவ்வாறே நம்முடைய பாதைகளில் கடவுள் பாதையில் நடப்பதற்கு எவையவைகளெல்லாம் தடையாக இருக்கின்றன என்பதை நம் ஆன்ம சோதனையிட்டு அவற்றினால் இருக்கின்ற எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நீக்க தூக்கி எறிய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரின் அருள் நம்மை வழிநடத்த ஜெபிப்போம். எங்களை வழி இணைசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். உம்முடைய பாதைகள் நாங்கள் நடக்கின்ற போது எங்களோடு நீர் தங்கியிருக்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்பொழுதும் நாங்கள் பிறருக்கு துர்மாதிரியாய் எந்த விதத்திலும் வாழ்க்கையிலும் செயலிலும் சொல்லிலும் இருந்துவிடாமல் எங்களை காத்தருளும். அவ்வாறே எங்கள் வாழ்க்கையில் நடைபெறுகின்ற உம்முடைய பாதைக்கு தடையாக இருக்கின்ற எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நீக்க எங்களுக்கு தைரியத்தையும் இரக்கத்தையும் அருளையும் தாரும். அனைமரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.